இலங்கையில் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையின் தோற்றமும் இன்றைய நிலையும். கோட்பாடு, நடைமுறை, வரலாற்று போக்கு. இலங்கை வரலாற்றில் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையும் அதற்கான தத்துவார்த்த அணுகுமுறையும். இனப்படுகொலை என்பது ஏதோ ஒரு நாளில் நிகழ்ந்துவிடும் தன்னியல்பான நடவடிக்கை அல்ல. மாறாக அது ஒரு ஒடுக்கும் சமூகம் இன்னொரு சமூகத்தின் மீது தொடர்ந்து நீண்டகால அளவில் படிப்படியாக செயல்படுத்தும் பல்வேறு விதமான ஒடுக்குமுறைகளின் இறுதி விளைவாகவே நடக்கின்றது. எனவேதான் இனப்படுகொலையை கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை என்று அழைக்கின்றோம். கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையும் அதற்கான தத்துவார்த்த அணுகுமுறையும் பற்றிய ஆழமான பார்வை நமக்கு அவசியமானது. காலனிய ஆதிக்கத்திற்கு எதிரான எந்த ஒரு தேசிய விடுதலை போராட்டமும் என்றோ ஒரு நாள் வெற்றி பெறுவது நிச்சயம். ஆனால் பல்லினங்களை கொண்ட ஒரு நாட்டில் அரசற்ற தேசிய இனங்கள் எல்லாம் விடுதலை அடையலாம் என்றில்லை. சிலது வெற்றி பெறலாம், சிலது தோல்வியடையலாம். அவையவற்றிற்கான அகப்புறச் சூழலை கையாள்வதிலேயேதான் இவை அடங்கியுள்ளன. திபெத், காலிஸ்தான் என்பன பிரிந்து செல்வதற்கான போராட்டத்தில் வெற்றிக்கான வாய்ப்பை பெரிதும் கொண்டிருக்கவில்லை. ஆனால் தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு வெற்றி பெறுவதற்கான கடினமான பாதையாவது உண்டு. அதற்கான வாய்ப்புகளை மிக நுணுக்கமாக கையாண்டாலே வெற்றியும் சாத்தியம். ஈழத்தமிழர் சார்ந்து காணப்படும் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை சூழலில் அதை சரிவர புரிந்து மிக துல்லியமாக கையாள்வதன் வாயிலாக விடுதலை அடைய முடியும். ஈழத்தமிழர் சார்ந்து காணப்படும் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை வடிவம் மிகவும் வலுவானது. ஈழத்தமிழர் சார்ந்த அகத்தேசிய நிலை, உள்நாட்டு நிலை, அண்டை நாட்டு நிலை, அயல் நாடுகள் மற்றும் உலக நாடுகள் சார்ந்த நிலை, மேலும் புவியியல் வரலாற்று நிலை என்பவற்றால் அது வலுவாக இறுக்கி கட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஈழத்தமிழர் சார்ந்து கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை முறைமையை விருப்பு வெறுப்பிற்கு அப்பால் துல்லியமாக அளவீடு செய்யும் எத்தனமாக இக்கட்டுரை அமைகின்றது.
அறிவின்றி அணுவும் அசையா என்ற அறிவியல் யுகத்தில் அறிவின் வழியது விடுதலை என்ற மகுடத்துடன் ஈழத்தமிழருக்கான விடுதலையை வடிவமைக்க வேண்டும். எல்லாவிதமான தூய்மை வாதங்களும் கற்பனாவாதங்களும் கடும் போக்கு வாதங்களும் பார்வைக்கு கவர்ச்சிகரமானவை, பேச இனிமையானவை. ஆனால் அவை நடைமுறையில் எதிரிகளின் சேவகர்களே. ஏட்டுச் சுரக்காய் கறிக்குதவாது. நடைமுறைக்கு பொருத்தமான அறிவு எதுவோ அதுவே சரியானது. எல்லாவற்றிற்கும் ஒரு பண்பாட்டு பார்வை வேண்டும் என்பது போல அறிவியலுக்கும் அதுவே பொருத்தமானது. பண்பாடற்ற அறிவும் எதிரியின் ஊன்றுகோல்தான். Strong minds discuss ideas, average minds discuss events, weak minds discuss people என்ற சோக்ரட்டீஸின் கூற்றை தமிழாக்கம் செய்தால் அது பின்வரும் பொருளை தரும். உன்னதமானவன் தத்துவ ஞானத்தை பற்றி பேசுவான், சாமானியன் சம்பவங்களை பற்றி பேசுவான், அற்பன் அடுத்தவனை பற்றி பேசுவான். ஈழத்தில் மலையென உயர்ந்த பெரும் தியாகத்திற்கும் மடுவென வீழ்ந்த பெரும் தோல்விக்கும் இடையே உள்ள இட்டு நிரப்ப முடியாத இடைவெளியில் இனி அடுத்தது என்ன? மாயாஜாலம் கொண்ட கற்பனை கதைகளையும் மந்திரக்கோல் ஏந்தும் அரசியல் வித்தைகளையும் மக்களை ஏமாற்றும் அலாவுதீனின் அற்புத விளக்கு கதைகளையும் கைவிட்டு வெற்றிக்கு ஏதுவான அறிவார்ந்த அரசியல் பாதையை கண்டறிய வேண்டும். உலகளாவிய அரசியல் நடப்பியலின் பின்புலத்தில் நின்று ஈழத்தமிழரின் விடுதலைக்கான அணுகுமுறையை நடைமுறைக்கு பொருத்தமாக வடிவமைக்க வேண்டும். வேட்டையாடும் சிங்கக்கூட்டம் 2 தடவைகள் தோல்வியடையும் போது தனது வியூகத்தை 3வது தடவை மாற்றி அமைத்திடும் என்று ஒரு பிராணிகள் நடத்தையியல் விஞ்ஞான கூற்று உண்டு. அரசியலை அதன் இயல்பான உலகளாவிய நடப்பியலுக்கு ஊடாக எடை போட்டு முன்னெடுக்க வேண்டுமே தவிர ரம்யமான மன விருப்பு வெறுப்புகளுக்கு ஊடாகவோ அன்றி குரோதமான மன உந்துதல்களுக்கு ஊடாகவோ அல்ல. சூழலை புரிந்து தன்னிலை அறிந்து மாற்றான் நிலை அறிந்து பொருத்தமான உடனடி நீண்டகால இலக்குகளை தெரிந்து காணப்படும் சாதக பாதக வாய்ப்புகளுக்கு ஏற்ப நடைமுறை சாத்தியமான பாதைக்கூடாக அரசியலை முன்னெடுக்க வேண்டும். இது முற்றிலும் விஞ்ஞானபூர்வமான அறிவியல் முறையாக அமைய வேண்டியது அவசியம். அதாவது புறநிலை உண்மையை அல்லது புறநிலை சூழலை ஆப்ஜெக்டிவ் கண்டிஷன்ஸ் அடிப்படையாக கொண்டு கொள்கை, கோட்பாடு, யதார்த்தம், நடைமுறை, சாத்தியப்படக்கூடிய மேலான நடைமுறை policy, theory, reality, practice, praxis என்ற படிமுறை சிந்தனை முறை கூடாக அரசியல் முன்னெடுப்புகளை அறிவார்ந்து வடிவமைக்க வேண்டும். இதில் கற்பனைக்கு இடமில்லை. இரத்தமும் தசையுமான நடைமுறையை நோக்கி மேற்படி உரிய வகையில் அறிவார்ந்த பாதையில் மேற்கொள்ள வேண்டும். இதனை விஞ்ஞானபூர்வமான அணுகுமுறை அல்லது அறிவார்ந்த அணுகுமுறை என்று அழைப்பர். தமிழ் சிந்தனை பாரம்பரியத்தில் திருக்குறள் இத்தகைய அணுகுமுறை பற்றி கூறியிருக்கின்றது.
நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்கிற குறளும், தீர்மானம் எடுத்தல் செயல்படுதல் தொடர்பாக அழிவதுவும் அவதூவும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல் என்கிற குறளும் கவனத்துக்குரியது. எந்த ஒரு செயலையும் செய்யும் போது அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளையும் தீமைகளையும் விளைவுகளையும் சேர்த்து ஆராய்ந்து கணக்கு போட்டு செயலில் ஈடுபட வேண்டும். கிரேக்க தத்துவ ஞானத்தில் கிறிஸ்துக்கு முன் 5ஆம் நூற்றாண்டில் காணப்பட்ட கோஸ் அண்ட் எஃபெக்ட் என்ற கோட்பாடும் மேலே சொன்ன குறள்களின் கருத்தை பிரதிபலிப்பதே. எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.